வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் தாளையடி நன்னீர் திட்ட நிறுவன அதிகாரிகளுக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் வாக்கு கேட்டு வீடுகளுக்கு சென்ற குறித்த தேசிய மக்கள் சக்தி அதிகாரி தற்போது மக்கள் கருத்துக்களை மதிக்காது செயற்படுவதாக குறித்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாழையடி பகுதியில் தாழையடி நன்னீர் திட்ட நிறுவனம் வீதிகளை அகழ்ந்து நன்னீர் குழாய்களை அமைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்கள் குடியிருப்பு பகுதிகள் காணப்படும் வீதிகளுக்கு அருகில் வீதிகளை அகழ்ந்து குழாய்களை அமைத்து வருகின்றனர். குழாய்களை அமைத்த பின் குறித்த வீதிகளை புனர் நிர்மாணம் செய்யாமல் அலட்சியமாக விட்டு செல்கின்றனர் எனவும், இதனால் மருந்தங்கேணி உள்ளக வீதிகள் பெரும் சேதத்திற்குள்ளாகி பயணிக்க முடியாத நிலையில் உள்ளது எனவும் பிரதேச மக்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். உரிய முறையில் மருதங்கேணி பிரதேச மக்களால் நன்னீர் திட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் கடந்த ஆறு மாதங்களாக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மக்களின் கோரிக்கையை அலட்சியப்படுத்திவிட்டு நன்னீர் திட்ட அதிகாரிகள் ஏனைய பகுதியில் தமது வேலையை முன்னெடுத்துக் கொண்டிருந்த வேளை குறித்த இடத்தில் அதிகளவான இளைஞர்கள் குவிந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றம் நிலவியது. இளைஞர்கள் குறித்த அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உடனடியாக வேலையை நிறுத்துமாறு பணித்ததுடன், நீங்கள் சேதப்படுத்திய வீதியை புனர் நிர்மாணம் செய்து தந்த பிற்பாடு ஏனைய வேலைகளை தொடருமாறும் அப்பகுதி இளைஞர்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உடனடியாக குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினரும் தாழையடி நன்னீர் திட்ட மக்கள் தொடர்பாடல் அதிகாரி மோட்டார் சைக்கிளை விட்டு கீழே இறங்காமல் தான் தோன்றித்தனமாக பதிலளித்ததால் இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மேலதிகாரியை அழைத்துள்ளனர்.